அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், I am Latha. என்னோட பிடிச்ச ஒரு விஷயம் என்னென்னா, என்னுடைய வாழ்க்கையில் புக் ரீடிங்ஸ் மட்டும்தான். நான் சின்ன வயசில் என்னுடைய பிடிச்ச ஒரு புத்தகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, Dr APJ அப்துல்கலாம் சாரோட Wings of fire, அக்னி சிறகுகள், அந்த புத்தகம் தான். அவர் ஃபார்மர் பிரசிடெண்ட், முன்னாள் குடியரசுத் தலைவர். சாதாரண ஒரு ராமேஸ்வரம் அப்படின்ற ஒரு கிராமத்தில் கடல் கோடியில் பிறந்து தன் உழைப்பினால் முன்னேற முடியும், சாதிக்க முடியுன்றத ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கு மட்டும் இல்லாமல் உலகத்துக்கே எடுத்துக்காட்டின ஒரு மாபெரும் ஒரு தலைவர் தான் அவர். அப்படிப்பட்டவருடைய புத்தகத்தை எனக்கு படிக்கிற ஒரு நல்ல வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. அந்த புத்தகம் தான் என்னோடய வாழ்க்கையில் எனக்கு பல முன்னேற்றங்களை, எனக்கு தன்னம்பிக்கையை கொடுத்தது அந்த புத்தகம் தான். இன்றைக்கும் என்னுடைய ரெண்டு டிகிரி பிஎஸ்சி மேக்ஸும் regular Madras Christian college, Amaran மூவியில் நீங்கள் காலேஜை பார்க்கலாம். அதே மாதிரி M B A master degree Madras Christian காலேஜில் ரூரல் மேனேஜ்மெண்ட்டு, கிராமப்புறங்களில் இருக்கிற மக்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்து அவங்களுடைய திறமைகளை வெளி உலகத்துக்கு கொண்டு வந்து நாட்டினுடைய உலகத்தினுடைய உற்பத்தியை பெருக்கணுன்ற மிகப்பெரிய கனவுகளோடு இன்றைக்கும் நான் உழைச்சிட்டு தான் வந்துட்டுருக்கேன். நிச்சயமாக என் கனவு பலிக்கும், என் கனவு ஜெயிக்கும்ன்ற ஒரு நம்பிக்கையும் எனக்கு கொடுக்கறது Wings of fire இந்த புத்தகம் தான், அக்னி சிறகுகள். நீங்களும் இந்த புத்தகத்தை படிங்க. நிச்சயமாக எப்பேற்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய தன்னம்பிக்கை நிச்சயமாக கிடைக்கும்.